நான் அந்த சர்டிஃபிகேட்டை பார்த்தே நெஞ்சு வெடிச்சு போச்சு தேவர் படம் எடுத்துட்டார் தேவர் படம் எடுத்துட்டார் அப்படின்னா இது ஒரு பெரிய மோசடி இல்லையா நீங்க தேவரை சொல்லும்போது எதுக்கு இப்படி ஒளிவு மறைவா முன்னும் பின்னுமா மாறி மாறி நிக்கிறீங்க சினிமாவில் மாறி டபுள் ஆக்ட் போடுறீங்க யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க பேசிக்கிட்டு இருக்காங்க பேச தெரியாம பேசுறோம்னா என்ன அர்த்தம் ஏ தேவரை பத்தி தப்பா பிடிச்சுக்கிட்டு இருக்குமா சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன் டைரக்டர் என்ன பெருசே பத்திரிக்கைகளில் வந்த செய்தியை தழுவி உருவாக்கப்பட்ட கற்பனை என்ன அர்த்தம் வரலாறா கற்பனை கதையா இதுதான் வரலாறு கற்பனை கதைன்னா கற்பனை கதைன்னு சொல்லுங்க கற்பனை கதைக்கு நாங்க வேலை ஆளு ஆரம்பத்தில் எம் எம் பாபு கோவிந்தராஜ் ஜெயந்திரி கோவிந்தராஜன் க எஸ்எஸ்ஆர் சத்யா மூல கதைன்னு சொல்லி அப்புறம் முதல்ல சொன்னதே சௌத்ரியும் கஷீருந்தான் பசீர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு கூட மேக்கப்பு வரும்போது என்னை அழைச்சிட்டு போ அந்த மேக்கப் போடும்போது நான் கூட இருக்கணும்னு விரும்புவார் இன்றைக்கி வர இப்போ இல்லை அக்டோபர் தேதி என்னை வழியை வரவழைச்சு பால வடபள்ளி கோயிலில் போய் அந்த தாசன துளசி மாலையும் ருத்ராட்ச மாலையும் பூஜை பண்ணி கொண்டு வர சொல்லிட்டு இன்னை அக்டோபர் ஒன்றுலேருந்து இந்த அக்டோபர் ஒன்றுலேருந்து நான் மூணு நாள் மாதிரி விரதம் இருக்கிறேன் நீங்கள் தானே அந்த மாலையை போட்டு விடணும்னு சொல்லி என்னை அந்த மாலையும் போட்டு விட சொல்லி அந்த இதுகள்லாம் செஞ்சு இப்போ மேக்கப் போடும்போது தேவரா மேக்கப் போடும்போது நீங்கள் இருக்கணும்னே அப்படின்னு சொல்லி கூட இருந்து அதை பண்ணி அவருடைய நடைமுறை அப்படி இருக்குது ஆனா நீங்க இயக்கம் சொல்லி வரும்போது ஒரு கதையமைப்பு வரும்போது நான் அந்த சர்டிஃபிகேட்டை பார்த்து நெஞ்சு வெடிச்சு போச்சு சென்சார் சர்டிபிகேட் வாங்கிருக்கீங்க ஏ யூ சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும்னு பெருமைப்படுறீங்க ஆனா அந்த சர்டிஃபிகேட்டில் என்ன சொல்லிருக்கீங்க பத்திரிகைகளில் வந்த செய்தியை தழுவி உருவாக்கப்பட்ட கற்பனை என்ன அர்த்தம் வரலாறா இல்லை உங்க கற்பனை கதையா இது எது உண்மை இது தெரியாம எல்லாரும் தேவர் படம் எடுத்துட்டார் தேவர் படம் எடுத்துட்டார் அப்படின்னா இது ஒரு பெரிய மோசடி இல்லையா சர்டிபிகேட் அப்படி இருந்தா அவர் சத்தியா பணம் போட்டு பண்ணியிருக்கிற அதை பத்தி அவங்க பார்ட்னர்கள் ஒத்துக்கிட்டாங்க அவர் பெருமைப்படுறோம் அது வேற ஒருத்தர் பெருமைப்படுறதுன்றது வேற பாராட்டுறதுன்றது வேற நீங்க தேவரை சொல்லும் போது எதுக்கு இப்படி ஒளிவு மறைவா முன்னும் பின்னுவா மாறி மாறி டபுள் போடுறீங்க இதுதான் வரலாறு இது கற்பனை கதைன்னா கற்பனை கதைன்னு சொல்லுங்க கற்பனை கதைக்கு நாங்க வேலை ஆளே இல்ல நீங்க ஊமை வழிகள் அடிக்கும் போது போது எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும்

சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் சென்சார் போர்டு மெம்பர் கற்பனைன்னு போட்டால் மட்டும்தான் அவங்க வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க இது வந்து அது வந்து சென்சார் சர்டிஃபிகேட் இது அதோட நாம்சு ஓகேங்களா நம்ம என்னதான் உண்மையை வச்சு நம்ம தழுவி எடுத்தாலும் அங்க கற்பனை இந்த கதாபாத்திரம் அதாவது அனிமல்ஸ் போடுறாங்கல்ல அது மாதிரி ஒரு இது அதனால நீங்க யாரும் தவறா நினைக்க வேணாம் ஐயா உண்மையிலேயே வந்து ஐயா ஒரு ஒரு விஷயம் ஐயா நவமணி ஐயா ஒரு நிமிஷம் இங்க கேளுங்க ஐயா ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு இருங்க ஐயா அதாவது நம்ம சமூகத்தில் இருக்கிறவரே வந்து ஐயாவை பத்தி ஒரு படம் எடுக்கல இவர் இவ்வளவு பல கோடி ரூபா போட்டு ஒரு படத்தை எடுத்திருக்காரு அவருக்கு உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்கள் ஹேண்ட் ஓகேங்களா அதுல வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் படத்துல சில சீன்ஸ்கள் பண்ண முடியாத பட்சத்துல அந்த இந்த படம் வந்து அவரு வந்து தழுவி எடுத்தது தான் அதுல எந்த இதுமே கிடையாது ஆனா நம்ம நவமணி சொல்ற மாதிரி ஃபுல்லா ஒரு படம் எடுக்கணும்னா நெக்ஸ்ட் தேவர் தேசிய தலைவர் பசீரே பண்ணி ரெண்டாவது பாட்டு நாங்க எல்லாருமே முக்களுத்தூர் சேர்ந்து நாங்கள் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அதுல சத்தியாவும் நீங்களும் இருப்பீங்க முதல் பாட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் இது நாங்கள் வந்து எல்லாம் அந்த தேசிய தலைவரோட ஆசீர்வாதம் உங்கள்ட்ட இருக்கு ஐயா நான் வந்து தான் யாரையும் குற்றச்சாட்டு சொல்றோம் அப்படின்றதுல இப்படி இருக்க கூடாது அப்படின்றதுக்கு இதுல இருந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு எவ்வளவு எவ்வளவு பேர் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் கொரியாவார் அது சுதந்திரத்துக்கு பின்னால நடந்தது தான் வரலாறு தெரியாம நாம் பேசல அதனால இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சினிமா எல்லாரும் கூட்டு முயற்சி சரியாக வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் தேவர் படம் வாழ்க்கை வரலாறு தப்பு இல்லாமல் வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் அதைத்தான் நான் தொடர்ந்து இருக்கிறேன் இன்னொரு பதிலேருந்து காண்ட்ரவர்சியெல்லாம் இன்றைக்கி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஒரு தினகரசாமி தேவர்னு ஒரு எழுதுன புத்தகத்தை வச்சு தான் திருப்பி திருப்பி இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அது உடையணும் அப்படின்றது படிக்காதவன் படித்தவன் எல்லோரும் படித்தவன் புத்தகத்தை தேடி படிக்கிறதில்ல ஏறத்தாழ தேவர் பற்றி தொண்ணூறு புத்தகங்கள் வந்திருந்தாலும் படிக்கிறதில்லை ஆனால் தேட்டருக்கு இந்த படம் வந்துச்சு அப்படின்னு சொன்னிச்சோன்னா படித்தவன் படிக்காதவன் எல்லா தரப்பு மக்களும் படிப்பாங்க தேவருடைய வரலாறு பொதுமக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்றதுனால தான் நான் இவங்களோட வந்து சேர்ந்தேன் ஆரம்பத்தில் இருந்து நான் அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் திருத்தம் சொல்கிறது வேறு ஒரு கிளாஸில் ஒரு டீச்சரு தப்பு இது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுன்னா அவங்கள இன்னும் சரிப்படுத்துறதுக்கு நெறிப்படுத்துறதுக்கு அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் பாராட்டு மட்டும் பேசுகிறது மட்டும்தான் ரசிக்கிறோம் அப்படின்றது இல்லை தவறுகள் வந்தால் எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அதை சரி பண்ணணும் அப்படின்னு வந்தால் தான் அவரை நல்ல மாணவனாக இப்போ வர முடியும் அதனால் இந்த உங்களுடைய உழைப்பு வீணாயிரக்கூடாது உங்களுடைய பேர் கெட்டு போயிடக்கூடாது ஏற்கனவே இதுக்கு இந்த தரப்பில் ரெண்டு தரப்பில் இருந்து உங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது எங்க இதுக்கடுத்து அரசியல் ரீதியாக இருக்குது இதுகளுக்கெல்லாம் நான் ஆரம்ப காலத்துலேருந்து நீங்கள் என்ன பேசினாலும் அதுக்கு ஆவணத்தோடு நான் இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நாங்களுக்கு ஒன்றும் பயந்துக்கிட்டோ அதுகளோ இல்லை முழுக்க முழுக்க இந்த கதைக்கு முழு என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அத்தனையும் நான் கையில் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெம்பு கொடுத்து தான் அந்த படத்தோடு உங்களோட வந்தேன் இதில் த கடைசி வரைக்கும் இருப்பேன் கடைசி வரைக்கும் இருப்பேன் இந்த படம் தேவர் படம் தப்பு இல்லாமல் வரணும் தேவர் படம் தப்பு இல்லாமல் வரணும் ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன் அதுகளெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தம்பிக்கு தெரியாது பிர பிரமிப்பா தான் பார்ப்பீங்க ஏன்னா அவர் ஒரு பிரம்மாண்டமான டைரக்டர் அது பண்ணியிருக்கிறாருன்றது எல்லாேருக்கும் அதுதான் இருக்கும் நான் செய்திகளில் பார்க்குறேன் நான் செய்திகளை பார்க்குறேன் உங்கள் படத்தை தயாரிப்புக்கு சரியில்லைன்னுலாம் நான் சொல்லலை செய்திகள் சரியாக இருக்கணும்னு சொல்கிறேன் துவக்க காலத்துலேருந்து ஒவ்வொரு தடவையும் அதம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அதுபடி சரியாக செஞ்சு கொடுக்கணும் இந்த அளவில் இதில் பூரா பார்த்திங்கன்னா அவங்க ஜெனிஃபர் மார்க்ரெட் வந்து பட தயாரிப்பாளராகவும் இல்லாமல் அதில் படத்துலையும் நடிச்சிருந்தாங்க அவர் குழந்தையும் நடிச்சிருந்தது ஏன் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார் இப்படி அவங்க குடும்பமே அதில் இருக்குது ஒவ்வொரு முறையும் நான் அந்த சில இதுகளை பார்த்துட்டு அப்பப்போ கரெக்ஷன் சொல்லுவேன் அதுதான் நடக்கும் இது தெரியாமல் சும்மா பேசுகிறவங்க ஏதோ கோபத்தில் பேசுகிறேன்ன்றது அர்த்தம் இல்லை இது பத்திரிக்கைகளில் விமர்சனங்களுக்கு வர்றதுக்கு முந்தி நான் சொல்லக்கூடியது நாளைக்கு பத்திரிக்கையில் எழுதிடுவான் அது கூடாதுன்றதுக்காகத்தான் இதுகளை சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன் அது பூராங்க திருப்பி திருத்தப்பட்டு வரணும்னு சொல்லி கேட்டு உங்கள் இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகின்றேன் நன்றி ஜெயஹிந்த்